குருவே சரணம். லிங்கங்களின் வகைகள். சகல நன்மைகளையும் தந்திடும் லிங்க தரிசனம். itamilbakthi நேயர்களுக்கு எமது அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக சிவாலயங்களில் காணப்படும் லிங்கங்களை அனைவரும் அறிவோம். மூலஸ்தானத்தில் சிவபெருமானை லிங்க வடிவில் இருத்தி வழிபடுவது நமது தொன்மரபு. ஆனால் இந்த லிங்கங்களிலும் பல வகைகள் உண்டு. அப்படிப்பட்ட முக லிங்கங்களை வழிபடுவதன் மூலமாக கிடைத்திடும் பலன்கள் என்னென்ன, அவற்றின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். வாருங்கள். எந்நாட்டவர்க்கும் இறைவனாகிய சிவபெருமானின் திருவடிவங்களில் முதன்மையானவை லிங்க வடிவங்கள். வழிபாட்டிற்குரிய லிங்க வடிவங்களை பொதுவாக நான்கு வகைகளாக பிரித்து வகைப்படுத்தி உள்ளனர். அவை என்னென்ன என்று பார்ப்போம். சாதாரணமாக வழிபாட்டில் உள்ள லிங்கங்களுக்கு அனாட்டயம் என்பது பெயர். இந்த லிங்கங்களுக்கு முகங்கள் அமைப்பது கிடையாது. நாம் சிவாலயங்களில் மூலஸ்தானத்தில் கண்டு வழிபடுகின்ற லிங்கங்கள் இந்த அனாட்டய லிங்கங்கள் தான். அடுத்ததாக ஆட்யம். ஆயிரத்தோரு முகங்களை தன்னுள் கொண்ட லிங்கங்களுக்கு ஆட்யம் என்பது பெயர். மூன்றாவதாக சுரேட்டயம். நூற்றி எட்டு முகங்களை தன்னுள் கொண்ட லிங்கங்களுக்கு சுரேட்டய லிங்கங்கள் என்பது பெயர். இந்த ஆட்யம் மற்றும் சுரேட்டயம் ஆகிய இரண்டு வகை லிங்கங்களையும் பெரு ஆலயங்களில் கோஷங்களில் நாம் தரிசிக்க இயலும். இறுதியாக சர்வசம லிங்கங்கள். இந்த சர்வசமம் எனப்படுபவை ஒன்று முதல் ஐந்து வரையிலான முகங்களை தன்னுள் கொண்ட லிங்கங்கள். இந்த லிங்கங்கள் மிக அபூர்வமாகவே காணப்படுகின்றன. தவிர தென்னகத்தில் இவ்வகை லிங்கங்களை வழிபாட்டில் இருத்துதலும் அரிதுதான். பொதுவாக முகலிங்கங்களை வழிபடுவதால் இப்பிறவியில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைத்திடும் என்பதும் மறுபிறவியில் சிவசாயுஜ்ய முக்தி கிடைத்திடும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. முகலிங்கங்களில் பானப்பகுதியில் மட்டும் முகத்தினை அமைப்பது மரபாக உள்ளது. திருவண்ணாமலை, சிதம்பரம் போன்ற பெரிய சிவாலயங்களில் திருச்சுற்றில் ஏகமுக லிங்கங்களை காணலாம். தவிர மூலஸ்தான லிங்கங்களுக்கு புருவம், கண்கள், மீசை போன்றவற்றை உடைய உலோக கவசங்களை அணிவித்து முகமாக அலங்கரிப்பதும் நம்முடைய வழக்கத்தில் உள்ளது. பண்டை நாட்களில் முகலிங்கங்கள் வழிபாட்டில் இருந்திருப்பதை கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தின் மூலம் பெரிய புராணம் சிறப்பாக பேசுகின்றது. முகலிங்கங்களுக்கு வில்வதளங்கள் சாற்றி வணங்கிடுவதால் அளப்பரிய புண்ணிய பலன்களும் மன நிம்மதியும் கிடைத்திடும் என்பது பலனாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இயன்றவரை முயற்சிக்கலாமே. குருவே சரணம்.